மலேசியா, singapore எடுத்துக்கொண்டால் நாலு விதமான மொழி முக்கியமானது. சீன மொழி, மலை மொழி, ஆங்கிலம், தமிழ்.
தமிழ்,
ஆங்கிலம் என்பது வெள்ளைக்காரன் பிடிச்சதுனால வந்தது.
ஆமா, காலனி ஆதிக்கங்கனால வந்து
இந்த மூன்று தான் முக்கியமான மொழி. அப்ப ஜப்பனீஸ் அந்த நாட்டை பிடிச்சு என்ன சொல்றாங்க, ஜப்பான் மொழி கத்துக்கிட்டவங்களுக்கு தான் அரசு வேலை, அவங்க தான் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. இவர் லீ குவான் ஜப்பனீஸ் மொழியை கத்துக்கிட்டார் அந்த காலகட்டத்தில். இருபத்தி ரெண்டு வயசு, அறிவாளி தான். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல ஜப்பான் மேல ஒரு குண்டு போட்டாங்க. யாரு? வெள்ள அமெரிக்கா போட்டுச்சுல.
லிட் லிட்டில் லிட்டில் ஜானா அது என்ன?
ஆமா ஆமா, அது லிட்டில் பாய், கரெக்டாக சொல்றீங்க.
லிட்டில் பாய், அதை ஒன்று போட்டாங்க. லிட்டில் பாய், லிட்டில் பாய்.
ஹீரோசிமா நாகாசாகில போட்ட உடனே மீண்டும் இந்த பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல singapore வந்துருச்சு மூணு வருஷத்துக்கு அப்புறம். அந்த காலகட்டத்தில் என்ன செய்றார் லீ குவான், லண்டனுக்கு இல்லை இங்கிலீஷும் ஏற்கனவே படிச்சார்.
இங்கிலீஷ் படிச்சுக்கிறாரு.
ஏற்கனவே இந்த ராபின்ஸ் இன்ஸ்டியூட்ல படிச்சதுனால அவர் ஆங்கில மொழி பேசக்கூடியவர். அவர் லண்டனுக்கு போய் சட்டம் படிப்பதற்காக போறார். அப்பெல்லாம் சட்டம் படிக்க லண்டன் போவாங்கல்ல, பாரிஸ்டர் படிக்கிறதுக்கு. மகாத்மா காந்தியே பாரிஸ்டர் படிக்க போனார்ல, அந்த மாதிரி அவர் அந்த நாற்பத்தி ரெண்டு காலத்துல சட்டமும் படிச்சுட்டு வர்றார்.